Next Gen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, எப்படி இருக்கீங்க? மாதம் மாதம் உங்களை சந்திக்கணும். அப்போ தான் நமக்கு ஃபஸ்ட்டு மனசில் ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஏன்னா நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு வந்துக்கிட்டே இருக்குது. இந்தியா மட்டும் கிடையாது, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கெலாம் மலேசியாவில் நிறையா கால், அப்புறம் கன்னடா, அப்புறம் இன்னும் சொல்லலாம் இந்தோனேஷியா. இந்தோனேஷியாலாம் ஒரு சகோதரி என்கிட்ட இப்போ போன மாதம் நம்மளுடைய சேனலை பார்த்து தான் பேசுனாங்க. நிறைய ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குதுங்க, நீங்கள் வந்து மாத பலன் சொல்கிறீங்க, அது ஏதோ எங்கள் ஜாதகத்தில் எங்கள் வீட்டு பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப அற்புதமாக சொல்கிறீங்கன்னு சொல்லி உங்களுடைய ஆதரவை கொடுத்ததுக்கு என்னுடைய மேலான நன்றியை உங்களை அனைவருக்குமே தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இப்போ பார்க்க போகிறது இந்த வருஷத்துடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடைய டிசம்பர் மாத பலன்கள். தமிழ் கொஞ்சம் அப்படியே லைட் லைட்டாக மிஸ் ஆகும், ஓகேவா? ஏன்னா எங்கள் ஊர் சைடு நாங்கள் பேசுகிறது அப்படியே கலோக்கியலாக பேசி பழகிட்டேன். அதனால் தூய தமிழை எதிர்பார்ப்பவங்க கொஞ்சம் கோச்சிக்கிறாதீங்க. ஓகே, சரி. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய லைஃப்பில் என்னென்ன மாற்றங்கள் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகுதுங்கிறத மட்டும் நாம் பார்க்க போகிறோம். இது வந்து பொது பலனே. உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கட்டாயம் என்ன பண்ணுங்கள், கீழே உள்ள நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாத பலன்கள் என்று பார்க்கும்பொழுது இந்த மாதம் தாங்க நீங்கள் கொஞ்சம் நிறையா விஷயங்களில் மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். வேலையில் நிறைய அழுத்தங்கள், வேலையே இல்லைங்கிறவங்களுக்கு வேலையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் கிரகங்கள் கொடுக்க போகுது. வேலையில் நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு வேலையை விட்டு வந்துட்டேங்க, என்ன பண்ண தெரில, எத்தனை தடவை தான் நம்ம பொறுத்து இருக்க, நம்ம பொறுமைக்கு எல்லாம் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி இருந்த சூழ்நிலையில் வேலையை விட்டு வந்துட்டேன்னு சொல்லி வருத்தப்படுற நம்முடைய மேசராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு ஏற்ற ஒரு வேலை இந்த மாதத்தில் கிடைக்கும். தொழிலில் நிறைய சிக்கல், தொழிலில் நிறைய பிரச்சனையை சந்திக்கிங்க. லாபம் வரும்னு எதிர்பார்த்து நிறைய இடங்களில் நட்டத்தை மட்டுமே சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலை. கடந்த பதினோரு மாதத்தில் ஐந்து மாதம் கூட உங்களால் தொழிலை நிரந்தரமாக பண்ண முடியல அப்படிலாம் ஒரு சிக்கலை சிக்கி தவிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் மாறப்போகுது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் உங்களை யாரெல்லாம் போட்டியாளராக நினைத்து போட்டி போட்டு ஜெயிக்கலான்னு முயற்சி எடுக்கிறாங்களோ அந்த நபர்களுக்கெல்லாம் சரியான பாடம் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம்தான் இந்த நேரம். இதை கரெக்டாக பயன்படுத்துங்க, உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் வரும். அதே போல் கொஞ்சம் ஒரு இடத்துல இருந்து தொழில் பண்ணாமல் மூவபிள், அதாவது அலைந்து கொஞ்சம் இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு, இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு, ஸோ இப்படி மூவபிள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நம்முடைய சகோதரருக்கு சகோதரிகளுக்கு உறுதியாக சேஞ்ச், நல்ல மாற்றம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த மாதம்தான் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஸோ இந்த மாதத்தில் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறவங்க மட்டும், அதாவது நான் கூட்டு தொழில் செஞ்சுக்கிறேங்க, பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சில சட்ட சிக்கல்கள்னு சொல்லக்கூடிய சூழ்ச்சிகள் நடக்கும். ஸோ அதில் கவனமாக இருக்கணும். அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நவம்பர் எண்டுக்கு அப்புறம் மேசராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கும். உங்களை புரிந்து கொள்ளாத உங்களுடைய உறவுகள், உங்களுடைய காதல், உங்களுடைய அன்பு அனைத்தும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய செயல்பாடாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாதம் துவக்கத்திலிருந்தே உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அனுகூலமான ஒரு மாதமாக இருக்கிறது. ஸோ இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே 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 ஒரு விஷயம், காலையில் எந்திரிச்சோன்னே நீங்கள் மனசார இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கும்னு சொல்லி உங்களுடைய பிடிச்ச தெய்வமான முருகனை கும்பிட்டுக்கோங்க. முருகனை கும்பிட்டுட்டு உங்களுடைய செயலை நீங்கள் தொடங்குங்க. ஏன்னா டிசம்பரில் நீங்கள் தொட கும்பிட போகிற உங்களுடைய செயல்பாடு ஜனவரிக்கு மேலே நம்ம புத்தாண்டு பலன் பேசுனதை பார்த்துருப்பீங்க. ஜனவரிக்கு மேலே முருகனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் முருகனை வழிபாடு செய்து முருகனுடைய மந்திரங்களை சொல்லி அவரை நீங்கள் கைப்படுத்திக்கிட்டீங்கன்னா, பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்கள் லைஃப் வேறு லெவலில் இருக்கும், சிறப்பாக இருக்கும். டிசம்பர் மாதம் சிரமம் இல்லாத அற்புதமான மாதம்.